இன்றைய வேத வசனம் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தரைப் போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை. என் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபத்தை யார் செய்கிறாங்க என்றால் அன்னாள் ஜெபிக்கிறாங்க. கர்த்தரை போல பரிசுத்தமானவர் ஒருவரும் இல்லை, அவரை அல்லாமல் ஒருவரும் இல்லை, அவரே கண்மலை என்று கர்த்தரை துதித்து பாடி ஜெபம் பண்றாங்க அன்னாள். பிரியமானவர்களே, பயங்கரமான வேதனை, துக்கத்தோடு பாரத்தோடு நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவமானப்பட்ட நிலையில் இருந்த அன்னாள் ஜெபம் பண்ணும்போது அன்னாளுடைய துக்கம் எல்லாம் மாறியது. அன்னாளின் வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைத்தது. ஆண்டவர் ஆசீர்வாதமான சந்ததியை கொடுத்தார். அதனால தான் அன்னாள் ஜெபம் செய்கிறாங்க, கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை என்று. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார். ஆண்டவரை தேடுங்கள், அவர் வழியில் நடவுங்கள்.